ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு கருணாக்கிழங்கு மசியல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கருணாக்கிழங்குல நிறையா மண் இருக்கும். அந்த மண் போக ரெண்டு மூணு தடவை நல்லா அலம்பிக்கலாம். இது போல் ஒரு ரெண்டு மூணு துண்டமாக நறுக்கி வச்சுக்கலாம். தோலை சீவிட்டும் வேக விட்டுக்கலாம். தோல் சீவும்போது கையெல்லாம் அரிக்கும், அதனால இது போலயே வேக விட்டுக்கோங்க. இதை குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் வர அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கலாம். அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடிட்டு வெயிட்டை போட்டுட்டு ஒரு நாலு விசில் வர அளவுக்கு வேக விட்டுக்கலாம். நல்லா வெந்துடுத்துனா நாக்கு அரிக்காமல் இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு இன்ச்சு இஞ்சியை கொஞ்சம் துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் வந்து பார்த்துன்னு புழிஞ்சுக்கலாம். ஃபுல்லாக புழிஞ்சால் ஒரே புளிப்பாயிடும். அதனால் ஒரு முடி புழிஞ்சிட்டு அப்புறம் வேணா புழிஞ்சுக்கலாம். இப்போ கருணாக்கிழங்கு நல்லா வெந்துடுத்தாங்கிறத பார்க்கலாம். சூப்பராக வெந்துடுத்து. ஒரு நாலு விசில் விட்டால் போதும், அதுக்கு மேலே விட தேவையில்லை, அதுவே நல்லா குழஞ்சிரும். இப்போ வெந்த கிழங்க கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம தோல் எடுத்துக்குவோம். இந்த மாதிரி போடுறதே நம்ம சும்மா கையால் அழுத்தினாலே இந்த தோலெல்லாம் வெளியில் வந்துடும் ஈஸியாக. நல்லா வெந்திருந்ததுனாக்கா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதே போல் எல்லா கிழங்குலையும் உள்ள தோலை எடுத்துட்டு அது ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு கையாலேயே இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கரண்டியால் கூட ந நசுக்கினாக்கா நல்லா ஈஸியாக வெந்திருக்கிறதுனால நல்லா மசிஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, வேணுன்னா அப்புறமா கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். புளி ஊற்றியும் கருணக்கிழங்கு மசியல் பண்ணுவா எங்கள் அம்மாலாம். புளி ஊற்றுறதா இருந்தால் புளியை கரைச்சி அந்த ஜலத்தை விட்டு இது போல் கொஞ்சம் தளர்த்தி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு தான் இதை செய்ய போகிறோங்கிறதுனால நான் தண்ணியை விட்டு அதை நல்லா தளர்த்தி வச்சுருக்கேன். கண்டிப்பாக புளியோ எலுமிச்சம்பழமோ சேர்த்து தான் இதை பண்ணணும், இல்லாட்டா நாக்கு அரிக்கும். இந்த மசியல் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தை போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட தூள் பெருங்காயமாக இருந்தால் உளுத்தம்பருப்பு செவந்ததுக்கப்புறம் போட்டுக்கோங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் போட்டுட்டு நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம்.
நல்லா வதங்கினதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் அதிலே போட்டுட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கருணாக்கிழங்கையும் அதிலே எடுத்து போட்டுற வேண்டியது தான். அதில் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டா அடி பிடிச்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த மஞ்சப்பொடி வாசனை போகும். நல்லா பெருங்காயமும் அதிலே நல்லா கரைஞ்சிரும். ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுனாக்க மசியலும் கொஞ்சம் கெட்டியாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மசியலுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட்டணுன்னாக்கா கொஞ்சம் தேங்காயும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தையும் அரைச்சி விட்டாக்கா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு இந்த கருணாக்கிழங்கு வாசனையோட எலுமிச்சம்பழ வாசனையோடு இருந்தால் தான் பிடிக்குங்கிறதுனால தேங்காய் ஜீரகம் நான் அரைச்சி விடலை. ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு முடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த கருணாக்கிழங்கு மசியல் வத்த குழம்புக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. மூல நோய் இருக்கிறவா அடிக்கடி சேர்த்துக்கலாம்.
கடையில்.
கடையில் கருணாக்கிழங்கு லேகியம்னே விற்பா. அதுக்கு பதில் நம்ம இதை மாதிரி அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.